இது வந்து என்னென்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இடம் வந்து வெறும் சிவலிங்கம் மட்டும்தான் உள்ளே இருந்ததாக வரலாறு. அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து இந்த கூரைக்கோட்டைகள்லாம் இருந்ததாக வந்து எங்களோட மூதாதையர் முன்னாடி இருக்கக்கூடியவங்களாம் சொல்லுவாங்க. மீனவ மக்கள் தான் இங்கே அதிகமாக வந்து ஓலைக்குடான் கிராம பகுதியில் தான் மீனவ மக்கள் அதிகமாக இங்கே இருந்திருக்காங்க. இந்த கோயில் சார்ந்து யாருமே இல்லை. அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த கோயில் வந்து தனியாக இருக்கும். இலங்கை மன்னர் இங்கே வர்றார். அங்கே உள்ள பதவியெல்லாம் இழந்து நிறைய இதெல்லாம் கூடவே இந்த கோயிலெலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலங்களில் இலங்கை மன்னர் தான் இங்கே ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு இங்கே வர்றார்.
இது எப்போனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ம். ம்.
வரும்போது இந்த இடத்துல ஒரு ஒளியை விளக்கு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்துட்டு அவர் வேண்டிக்கிட்டு போகிறார். வேண்டிட்டு போகும்போது அவருக்கு ஒரு கண்டக்டில் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை இல்லாமல் அவர் வந்தார், குழந்தை கொடுத்தா சொல்கிறாங்க. இன்னொரு இதாக பதவி எல்லாமே இழந்து ஜீரோ பாயிண்டில் இங்கே வந்து மீண்டும் இந்த சிவனை வழிபட்டுட்டு போய் இலங்கையில் போய் இருந்து அந்த ராஜ்யத்தெல்லாம் பிடிச்சிட்டு அந்த கோயிலெலாம் இந்த அந்த இல்லை கிழக்கு பகுதியில் போய் நான் வந்து மேற்கு பகுதியில் போய் அடைஞ்சேன், அதுக்கு நான் வந்து ஏதாவது ஒரு நன்றி கடன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ இருக்கக்கூடிய மன்னர்கள் மூலமாக இங்கே தொடர்பு கொண்டு இந்த கோயிலை கட்டினாதான் வரலாறு. இலங்கை மன்னர் தான் இதுக்கு வந்து கல் இதுக்கெல்லாம் கொடுத்ததா வரலாறுகள் இருக்குது.
அப்ப இங்க வந்தா நாட்டை கைப்பற்றக்கூடிய ஒரு ஒரு இது வந்துரும்.
ஆமாம், சூழல் ஏற்பட்டிருக்குங்கிறது அவரோட எண்ணங்கள் இருந்திருக்காங்க.
ம்.
இப்போ அப்போல்லாம் கஜினி முகமது போகிற இடத்துல இந்த ஊருமே என்ன கஜினி முகமதோட கண்ட்ரோலில் போய் தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
ஒரு காலகட்டத்தில் இது வந்து இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் மற்ற எந்த ஊர்லேயுமே இந்துக்கள் கோயிலில் இந்த கோயிலோட வரலாறுகள் எப்படின்னா, முந்தைய காலகட்டத்திலலாம் இது வந்து இந்தியாவிலே நீங்கள் எங்கேயும் இந்துக்கள் கோயிலுக்குள்ள வந்து முஸ்லீம்ஸ் கடை வைக்க முடியாது. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் முஸ்லீம்ஸ் உள்ளே வந்து கடை இருக்கும். கோயிலுக்குள்ளேயே இப்போயும் இருக்க கோயில் கடைகளில் முஸ்லீம்ஸ் தான் வச்சுருக்காங்க.
இப்பயும் இருக்கு.
இன்னும் துவா பண்ணுறதுக்கு அந்த இடத்துல இடம் இருக்குது.
ம்.
அவங்க அது வந்து ரொம்ப இங்கே வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அப்போ உள்ள மன்னர்களோட இதில் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதே பின்பற்று வந்துக்கிட்டு இருக்குது. இந்த அரசாங்கம் பின்பற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கு. நிறையா வரலாறுகள் இருக்குது. ரொம்ப பண்பான ஒரு இப்போ ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவே வந்து இங்கே உள்ளதான் பேப்பர் போட்டு வந்து உள்ளே இருந்தால் அந்த வெளிச்சத்தில் தான் படித்ததாக வந்து வரலாறு அவரே சொல்லியிருக்கார். அவரோட புக்குகள்லாம் வந்திருக்கு.
ஓ!
அது மாதிரி நிறையா இதுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி மன்னர் வந்து இங்கே கட்டுனதுக்கு அப்புறம் தான் அப்புறம் ஒரு ஒரு அரசர்களுமே இதுக்கு உதவி செய்கிறாங்க. அப்புறம் கடைசியாக வந்து முடிக்கப்படுது பாஸ்கரன் சேதுபதி மூலமாக அது முடிக்கப்படுது.
ம்.
அதுக்கப்புறம் கிழவன் சேதுபதி அதுக்கு முன்னால் இருந்தவங்களாம் இருந்திருக்காங்க. பாஸ் பாஸ்கரன் சேதுபதி மூலமாக முடிக்கப்படுது. அந்த முதல் மண்டபப்படி வந்து பாஸ்கரன் மண்டபப்படி இந்த கருங்கல்ல கட்டப்பட்டிருக்குல்ல, அதில் அந்த லைட் சைடில் கருப்பு சிலை தெரியுதா, அவர் தான் பாஸ்கரன் சேதுபதி.
ம். ஆமாண்ணே. ஆமா.
அவரோட இதெல்லாம் இது வந்து க கட்டப்பட்டிருக்கு.
சரி, சரி.
அவர் தான் நிறையா வந்து ஆலயங்களுக்கு உதவி செய்து இருக்கார்.
சரி, சரி, சரி.
ஆமாம், அப்போ வந்து ஆமாம் அவர் தான் சிக்காகோ கொண்டு போகிறதுக்கு பொருளாதார உதவிகள் பண்ணி மீண்டும் அவர் இங்கே விவேகானந்தர் வரும்போது அவர் தலையில் சிரசில் கால் வைக்க சொல்கிறாரு.
அவர் தானே விவேகானந்தரையும் சிக்காகோவுக்கு மாநாட்டுக்கு. ம்.
சிரசில் ஒரு மன்னரோட ஆமாம் ம மன்னரோட சிரசில் கால் வச்சு அந்த விதை இதாயிருங்கிறத விவேகானந்தர் சொ சொல்லும்போது அதுக்கப்புறம் குந்துகால் இட்டு அவர் காலில் வாங்குறாரு பாதத்தை.
அதுக்கு பேர் தான் குந்துக்கால் வலசை.
வாங்கி இந்த பகுதி அந்த பக்கத்தில் அதுக்கு பாஸ்கரன் மண்டபம்னு சொல்லி இருக்குது. அங்கே விவேகானந்தர் தங்கி ஒரு நாள் மூன்று நாள் சுற்றுப்பயணம் இங்கே முடிச்சுட்டு திரும்பி அவர் கிளம்புறார்.
ம்.
நிறைய வரலாறு இருக்குது. பாஸ்கரன் சேதுபதியோட வரலாறுகள் நிறையா இருக்குது. இந்த மண்ணுக்கு அந்த அரசர் குடும்பம் கொடுத்த வரலாறுகள் நிறையா இருக்குது. இப்போ அதெல்லாம் வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ள மரியாதைகள் இந்த செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ உள்ள கவர்மெண்ட்டு.
சரி, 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 சரிண்ணே.
இப்போ வந்து குமரன் சேதுபதினு ஒருத்தர் இருந்தார். அவர் இருக்கும்போது அவரும் தற்காராக இருந்தார்.
ம்.
அவருக்கும் நல்லா செயல்பாடு நல்லா இருந்துச்சு. இப்போ அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்க மகன் அவர் பேர் நாகேந்திரன் சொல்லிட்டு அவர் இப்போ எடுத்து அவர் ஓரளவு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
நல்லா போய்கிட்டு இருக்கு. என்ன மக்களுக்கு செய்யலை இன்னும், அவ்வளோதான் எங்களோட கருத்து. இதான் என்ன கருத்துன்னா, மக்களுக்கு தேவைப்படுற பொருட்களை பார்த்து முன்னாடி உள்ள காலகட்டங்கள் இப்போ எவ்வளோ ஒரு நாளைக்கு பல லட்சம் பேர் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்யக்கூடியது கொஞ்சம் தவறு. அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். உங்கள் யூடியூப் மூலமாக மக்களுக்கு டாய்லெட் வசதி, தங்குற வசதி, உணவு வசதியுமே கொஞ்சம் நல்லா பண்ண சொல்லுங்கள்.
டாய்லெட் வசதி, தங்குற வசதி. ம்.
எப்பயுமே உணவுலாம் இங்கெல்லாம் நிறைய பிரச்சனை வருது. அதெல்லாம் மக்களுக்கு கிடைக்கிறதுக்குள்ள வழியை பண்ணுங்க. அதே மாதிரி போர்டுகள் இல்லை, அதே மாதிரி நை மக்கள் நடந்து போகக்கூடிய வழிகள் எதுவுமே கரெக்டாக காமிக்கலை.
ம்.
ஒரு ஒரு ஆலயத்துக்கு கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவாலயம் மட்டும் மட்டும் வந்துடுறாங்க. உள்ள இருக்கக்கூடிய பார்வதி சந்நிதி எங்கே இருக்குது, நடராஜர் சந்நிதி எங்கே இருக்குது, இதுக்கெல்லாம் போர்டுகள் பெரிய போர்டுகள்லாம் இல்லை.
சரி, சரி.
அந்தந்த மொழிகளை வச்சாலும் கூட வரக்கூடிய யாத்திரை இன்னும் நம்மளோட இந்த கோயில் வளரும், இன்னும் பிஸ்னஸ் கூடும்.
கரெக்ட், கரெக்ட். ம்.
அதோட வரலாறுகளை வந்து மக்களுக்கு தெரியப்படும்.
ஆனா வருஷத்துல கோடிக்கணக்கான பேர் வந்துக்கிட்டு போறாங்களாண்ணே?
ஆமாம், வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மாதந்தோறும் குறைஞ்சபட்சம் உண்டியல் வசூல் மூணு கோடி ரெண்டரை கோடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. உண்டியல் வசூல் வராமலாம் இல்லை.
சரி, சரி.
அது மக்களுக்கு வெளிச்சமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. தங்கங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கெல்லாம் ஒரு தொழிலில் பார்ட்னர் இந்த ஆலய ராமநாத சாமிங்கிறவர்.
ம்.
அதானி, அம்பானி இவங்கெல்லாம் வராங்கன்னா இவங்கெல்லாம் வருடம் ஒரு முறை அந்த கோயிலுக்கு வந்து அந்தக்குள்ளே பண்டை கொடுத்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
அவங்களாம் வராங்களா?
ஆமாம், அவங்களோட வழிபாடு இது ஃபுல்லாமே நார்த்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்களோட குலதெய்வம் தான் அது.
அதானி அம்பானிலாம் வருவாங்களா?
ஏன்னா ராமர் வந்து நார்த்து, அவர் வந்து இங்கே வணங்கின ஈசனை வணங்கியிருக்காங்கன்னா இந்த இங்கே வந்து இது அவங்க அதிகமாக இங்கே வருவாங்க.
ஆமா.
அதிகபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த்துக்காரவங்க தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க.
கரெக்ட், கரெக்டு தான்.
ஏன்னா அவங்களோட கடவுள் இங்கே இப்போ நம்ம இதில் கருப்பணசாமி முனிசாமின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் தான் இங்கே அதிகமாக இருக்குது.
ம்.
அதான் வரலாறுகள் வந்து நிறையா இருக்குது. அதில் உங்களை மாதிரி youtube channel அனுமதிச்சு அனுமதிச்சு உள்ள வரலாறு இன்னும் எடுத்து போட்டிங்கன்னா இன்னும் மக்கள் கூட்டம் அதிகமாக. ஒன்று ஒன்றுக்கு ஒரு உள்ள சேது மாதவர்லாம் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவரெல்லாம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அந்த ஆலயம்லாம் யாருக்குமே தெரியாது. சேது மாதவர், பாவேஸ்வரர், புண்ணியேஸ்வரர்லாம் இருக்கார். அதெல்லாம் ஆமாம் ஆமாம், அவரோட சன்னதி ஜீவ சமாதி இங்கே இருக்கிறதா வரலாறுகள் சொல்லுது.
அது மாதிரி நம்ம பதஞ்சலி இருக்கார்ல சித்தர், அவரோட சன்னதி ஒன்று இருக்குல்லண்ணே, ஜீவசமாதி.
ஆமாம், பதஞ்சலியுடைய ஜீவ சமாதி இங்கே இருக்குங்க.
பதஞ்சலி இங்கே தான் ஜீவசமாதி ஆயிருக்காரு.
ஆமாம், ஆயிருக்காருங்க.
ஆனால் அவர் பதினெட்டு சித்தர்களை ரொம்ப முக்கியமானவர்லண்ணே.
ஆமாம், அவர் தான் மூலவர், அவர் தானே.
ஆ
அப்படின்னா அவர் வந்து இந்த யோக கலையில் வந்து அவர் தான்.
ஆ யோகக்கலையில் சிறந்தவர். ப்ளஸ் வந்து நாகதோஷத்தை அவர் தான் நிவர்த்தி பண்ணுவார். ஆ
இன்றைக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்னென்னா அந்த சிவாலயம் கும்பிட்டுட்டு வெளியே வந்ததோட பதஞ்சலி போய் உட்காந்துட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க.
ஆ
ஏன்னா பதஞ்சலி தான் எப்படி சென்ட்ரல் மேனேஜர்.
ம்
இவங்களுக்கு பூரா என்னென்ன செஞ்சு கொடுக்க போட்ட நோட்டீஸுக்கு பூரா அவர் தான் இங்கே சைன் பண்ணி அனுப்பணும். ராமநாத சாமி சைன் பண்ணி அனுப்புனதான் அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகி இங்கே வராங்க.
ம் ம் அவர் தான் இது மாதிரி ஒரு கணக்கு பிள்ளை, ச சண்டிகேஸ்வரர் மாதிரி இங்கே.
ஆமாம், மொத்தத்தில் இங்கே அவ அவரோட நெட்வொர்க் தான் இந்த ஏரியாவில் நடக்குது.
ஆ ஆ ஆ சூப்பர்ண்ணா.